Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு டேஸ்டியாக ஹெல்த்தியாக எப்படி ஒரு ஸ்வீட் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு நல்ல சைஸ் சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதை தோலை சீவி எடுத்துக்கணும். பாருங்கள், இது மாதிரி தோலை சீவி எடுத்துக்கலாம். சீவின கிழங்க கழுகிட்டு நல்லா கிரேட்டரில் வச்சு கிரேட் பண்ணி எடுக்கணும். இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டு. எல்லாரும் இஷ்டமாக சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட்டு நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், சண்டே ஸ்பெஷலாக செய்யலாம், ஃபெஸ்டிவலுக்கு செய்யலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யலாம். அதுக்காக நான் ஒரு பால் எடுத்திருக்கிறேன். இது அரை லிட்ரு பால், ஃபுல் க்ரீம் மில்க் பால். இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கல, ஏன்னா நல்லா சுண்டை காய்ச்ச போகிறோம். இது ஒரு சைடு காய்ஞ்சிட்டே இருக்கிறப்ப நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்க சீவி எடுக்க வேண்டியது தான். சர்க்கரைவள்ளி கிழங்கு ஸ்வீட்டாக இருக்கிறதுனால பாலுக்கு தேவையான சுகர் சேர்த்தாச்சு. நான் ஒரு 4 ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடாய் சூடானது நெய் போட்டாச்சு. இதில் சீவி வச்சுருக்கிற சர்க்கரைவள்ளி கிழங்கு சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு சீவினது ரோஸ்டாகி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக அதை கிளறி விட்டு நல்லா ரோஸ்டாகி கிடைக்கணும். அப்போ தான் அதை நம்ம அந்த பாயசம் மாதிரி செய்ய போகிறோம். அதில் வந்து நமக்கு சாப்பிட்றப்ப அது டேஸ்டியாக நமக்கு கிடைக்கும். அதனால் நல்லா ரோஸ்டாகி வரட்டும். ரெண்டு சைடும் மறைச்சி மறைச்சி அதை ஸ்லோவில் வச்சு கிளறி பொன்னிறமாக வாரது வரைக்கும் கிளறி அதை ரோஸ்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ கலர் சேஞ்ச் ஆகி வருது. நமக்கு பார்த்தாலே தெரியுது பொன்னிறம் ஆகி வருது. இன்னும் கொஞ்சம் கூட டைம் கொடுத்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயாச்சு. இது நல்லா ரோஸ்ட் ஆகிறப்ப நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை கொதித்து நல்லா சுண்டி வந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணும். இது வேக விட்டு இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கும் இந்த பாலும் க்ரீமியாக திக்காக கிடைக்கும். நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கட்டும். பால் சுகர் எல்லாம் சேர்ந்ததுனால அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். இப்போ இது வந்து பார்த்தாலே நமக்கு இப்போ வந்து நல்லா வேகுது, சுண்டி வருது அப்படின்னு தெரியுது. அப்போவே நமக்கு பார்க்குறப்பவே அந்த கலர் சேஞ்ச் ஆகி அந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல உள்ள கலரும் பாலில் வந்து ரெண்டுமே க்ரீமியாக சேர்ந்து கிடைக்கும். ரொம்ப டேஸ்டியான பாயசம் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை இதை ட்ரை பண்ணாதவங்க பிள்ளைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பாயசம் செஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க.
இது வந்து சண்டே தான் செய்யணும்னு இல்லை, ஈவினிங் காஃபி டீக்கு பதிலாக இதை செய்து கொடுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நேரம் அது வச்சப்பவே எப்படி அது கொதி வந்து ஸ்லோவில் இருந்து க்ரீமியாக கிடைக்குதுன்னு. இந்த மாதிரி எடுத்தால் தான் அதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு நுள்ளி ஏலக்காய் பொடி பொடிச்சதும் ஒரு நுள்ளி சால்ட்டும் சேர்த்துருக்குறேன். அப்போ சுகர் கொஞ்சம் ஹைலைட்டாக தெரியும் நமக்கு. அதுக்காக பார்க்கவே எம்மியாக இருக்குது பாருங்கள். இதில் நான் இப்போ கேஷ்யூநட் முந்திரி பருப்பு போடலை, அதுக்கு பதிலாக நட்ஸு கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்க்குறேன். உங்களுக்கு என்ன போடணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை கேஷ்யூ நட்ஸும் முந்திரி பழமும் வறுத்து போடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இந்த நட்ஸை மிக்ஸ் பண்ணியிருக்கேன், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.